தூய ஆவியின் ஏழு கொடைகள் பற்றி இன்று பார்ப்போம். ஈசாய் என்றும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும், அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனிதரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய் உணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். எசையா பதினொன்னாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனம். இறைவாக்கினர் எசையா கூறும் இந்த ஏழு கொடைகளும் நம் ஆன்மீக வாழ்விற்கு மிகவும் முக்கியமானதாகும். இவை நமக்கு வலுவூட்டுகின்றன. நாம் மகிமையில் மேலும் மேலும் ஒளிர இவை நமக்கு அடித்தளமாய் இருக்கின்றன. ஞானம். ஞானம் நம்மை நிலை வாழ்விற்கான செயல்களை செய்ய உதவுகிறது. நுண்மதி. இக்கொடை இறையரசின் போதனைகளையும் ரகசியங்களையும் அறிய உதவுகிறது. கடவுளின் ரகசியங்களை முழுமையாக உணர்ந்து கொள்ள உதவுகிறது. இக்கொடையின் மூலம் உலகம் அறிய இயலாத அறிய இயலாத காரியங்களையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அறிவுரைத்திறன். இக்கொடையின் மூலம் கடவுளை பற்றிய அறிவும் கடவுளை அடையும் வழிமுறைகளையும் பெற முடிகிறது. இறையச்சம். இறையச்சமே ஞானத்தின் தொடக்கமாகும். இறையச்சம் நம்மில் ஒளிரும்போது நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். மெய் உணர்வு. இக்கொடை நம்மில் இருக்கும்போது நாம் விசுவாசத்தில் தளர்ச்சி அடைய மாட்டோம். இக்கொடை நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளின் கட்டளையை நினைவூட்டுகிறது. இதன் மூலம் கடவுளின் கட்டளையை முழுமையாக அறிவதோடு கடவுளின் கட்டளையோடு ஒன்றித்து வாழலாம். ஆற்றல் சோதனையிலிருந்து மீள்வதற்கும் துவண்டு விழுவதிலிருந்து எழுவதற்கும் வாழ்வின் தடைகளை தாண்டுவதற்கும் இக்கொடை உதவுகிறது. நம்முடைய சிலுவையை உயரிய உள்ளத்துடனும் ஆர்வத்துடனும் சுமக்க உதவுகிறது. தன்னடக்கம். இதன் மூலம் நமக்கு முன்னால் இவ்வுலகில் சுவடுகளை பதித்த புனிதர்களின் வழிகளை அறியலாம். அவர்களின் எண்ணம் நம்முடைய எண்ணமாக பிரதிபலிக்கும். புனிதத்துவத்தின் அதி அறிவை நாம் பெற முடிகிறது. தூய ஆவி அருளுகிற இந்த ஏழு கொடைகள் மூலமாக நமது ஆன்மா பலப்படுவதால் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு, குரலுக்கு நம்மால் எளிதாக மிகச் சரியாக செவிசாய்க்க முடியும். இந்த கொடைகளைத்தான் திருச்சபை உறுதி பூசுதல் என்றும் அருட்சாதனத்தின் போது மையப்படுத்துகிறது. மெசியாவின் இந்த குணநலன்கள் அவரிலே நம்பிக்கை வைக்கிறவர்கள் வைக்கிறவர்களுக்கு கொடையாக கொடுக்கப்படுவதால் இந்த கொடைகள் மெசியாவின் கொடைகள் என்றும் அழைக்கப்படுகிறது.
முன்பு வாழ்ந்த புனிதர்கள் நம்மை போன்ற மனிதர்கள்தான். ஆனால் தூய ஆவியின் ஏழு கொடைகளினால் வலிமைப்படுத்தப்பட்டு இருந்தனர். இயேசுவின் போர் வீரனாக இருப்பதற்கு இந்த கொடைகளினால் நிரப்பப்பட்டு எரிய வேண்டும். அநேகருடைய நிலையான ஆவிக்குரிய வாழ்விற்கு காரணமான ரகசியம் என்னவென்றால் இந்த கொடைகள்தான்.
தூய ஆவியானவர் இந்த கொடைகளால் நிரம்பியிருக்கவும் வலுவுள்ள திடமுள்ள கிறிஸ்தவராக நடக்கவும் விரும்புகிறார். ஜெபத்திலே ஆண்டவரோடு தினமும் நேரத்தை செலவிடுவீர்கள் என்றால் இந்த கொடைகள் எல்லாம் உங்களிலே மிளிரும். மற்றவர்கள் உங்களிலே இருக்கிற அவரை கண்டுகொள்வார்கள். தொடர்வோமா நண்பர்களே?